ஒருநாள் பயணமாக இன்று கர்நாடக மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi பெங்களூருவில் நடைபெறும் விழாவில் 7160 கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். காலை 11 மணி அளவில் நடைபெறும் விழாவில் மஞ்சள் பாதை மெட்ரோ ரயில் சேவையை பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணிக்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் பிரதமர் narendramodi மெட்ரோ ரயில் சேவையின் மூன்றாவது திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்த திட்டம் 15,610 கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவேற்றப்பட உள்ளது. பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் புதிய தலைமுறை ரயில்கள் அதிக அளவில் இயக்கப்படுவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். செய்தி ஏஜென்சிக்கு அளித்த பேட்டியில் பிரதமரின் வருகையையொட்டி KSR ரயில் நிலையத்தில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பெலகாவியிலிருந்து பெங்களூருவிற்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை இன்று நனவாக இருப்பதாக கூறிய அவர், இது வடக்கு கர்நாடகாவிற்கு மிகச்சிறந்த ரயில் போக்குவரத்து இணைப்பை வழங்கும் என்று கூறினார். அமிர்தசரஸ் கத்ரா வைஷ்ணவ் தேவி, நாக்பூர் புனே மார்க்கங்களிலும் 2 வந்தே பாரத் ரயில்கள் இன்று இயக்கி வைக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். வீடுதோறும் மூவர்ண கொடி இயக்கத்திற்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்துள்ளதாக பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் கலாச்சார அமைச்சகத்தின் பதிவுகளுக்கு பதிலளித்து பதிவிட்டுள்ள பிரதமர், இது இந்திய மக்களை ஒன்றிணைக்கும் தேசபக்தி உணர்வையும் மூவர்ண கொடியின் மீதான அவர்களின் அசைக்க முடியாத பெருமிதத்தையும் பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். மூவர்ண கொடியுடன் மக்கள் தங்கள் புகைப்படங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளும்படியும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டிலேயே முதல் முறையாக விலங்குகளின் ஸ்டெம் செல் உயிரி வங்கி மற்றும் ஆய்வகத்தை ஐதராபாத்தில் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தொடங்கி வைத்தார். ஐதராபாத்தில் உள்ள தேசிய விலங்கு உயிரி தொழில்நுட்ப நிறுவனத்தில் சுமார் 20 கோடி ரூபாய் செலவில் உயிரி தொழில்நுட்பத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய விடுதி கட்டடம் உள்ளிட்டவற்றிற்கு அவர் அடிக்கல் நாட்டினார். 9300 சதுர அடி பரப்பளவில் பரந்து விரிந்து சுமார் 2 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள உயிரி வங்கி கால்நடைகளுக்கான மீளுருவாக்க மருத்துவம், செல் சிகிச்சைகள் போன்றவற்றில் கவனம் செலுத்தும். உயிரி தொழில்நுட்பத்துறையில் பிரதமர் narendramodiயின் எதிர்கால தொலைநோக்கு பார்வையை அமைச்சர் பாராட்டினார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வளர்ந்து வரும் எரிசக்தி வர்த்தகம் குறித்து அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் வினய் மோகன் குவாத்ரா அமெரிக்க செனட் உறுப்பினர் லின்சே கிரஹாமுடன் விவாதித்தார். இதுகுறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள குவாத்ரா, அமெரிக்க செனட் உறுப்பினருடன் பேசியது குறித்து தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பு கண்ணோட்டம் குறித்தும் அமெரிக்காவுடனான வர்த்தகம் குறித்தும் பேசியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உரையாடலின் போது இந்தியா தனது செல்வாக்கை பயன்படுத்தி யுக்ரைன் போரை நிறுத்தும்படி ரஷ்யாவை வலியுறுத்த வேண்டும் என்று லின்சே கேட்டுக்கொண்டதாக பதிவிட்டுள்ளார். ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரேசில் அதிபர் லூயிஸ் இனோசியா லுலா டா சில்வா தொலைபேசியில் உரையாடினார்.
சுமார் 40 நிமிடங்கள் நீடித்த இந்த உரையாடலின் போது அமெரிக்காவுடன் நடத்தவிருக்கும் பேச்சுவார்த்தை குறித்து புதின் விளக்கினார். உருவாகி வரும் பொருளாதார சூழ்நிலைகள், சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார நிலை ஆகியவை குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பிரிக்ஸ் அமைப்பு மூலம் இணைந்து செயல்பட அவர்கள் உறுதி மேற்கொண்டனர். அமெரிக்க அதிபருடன் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையொட்டி புதினுக்கும் வெளிநாட்டு தலைவர்களுக்கும் இடையே தொலைபேசி உரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 4 விண்வெளி வீரர்களை ஸ்பேஸ் எக்ஸ் பத்திரமாக பூமிக்கு கொண்டு வந்துள்ளது. இதனை நாசா தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து ஆராய்ச்சி மேற்கொண்ட இந்த 4 விண்வெளி வீரர்களும் 148 நாட்களுக்கு பிறகு பூமி திரும்பியுள்ளனர். ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் 4 விண்வெளி வீரர்களையும் ஏற்றிக்கொண்டு கலிபோர்னியாவில் உள்ள சாண்டியாகோ கடற்பகுதியில் வந்து இறங்கியது. பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தின் முற்பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல்கள் நடைபெறும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த தேர்தலுக்கான அட்டவணை வரும் டிசம்பர் மாதம் அறிவிக்கப்படும் என்று பங்களாதேஷ் தலைமை தேர்தல் ஆணையர் நசீருதீன் கூறியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலை சுமூகமாக நடத்தி செல்ல பல்வேறு தரப்பு தேர்தல் அதிகாரிகளுடன் ஆணையம் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று தெரிவித்தார். தேர்தல் நடைமுறைகள் மீது பொதுமக்களின் நம்பிக்கை போய்விட்டதாக ஒப்புக்கொண்ட அவர், பெருமளவு வாக்காளர்களை தேர்தலில் பங்கேற்க வைப்பது பெரும் சவாலாக உள்ளதாக கூறினார். தேர்தல் நடைமுறைகள் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி வாக்காளர்களை வாக்குச்சாவடிகளுக்கு அழைத்து வரும் பொறுப்பு தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். நியாயமான, சுதந்திரமான, அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்று அவர் உறுதியளித்துள்ளார்.